திரையரங்குகளில் சிறப்பு காட்சிகள் ரத்து செய்யப்பட வேண்டும். திரைப்படங்கள் மக்கள் மீது திணிக்கப்பட்ட சுமையாக மாறக்கூடாது. இது போன்ற சமூக சீர்கேடுகளை அனுமதிக்க கூடாது. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திரையரங்குகளில் திரையிடப்படும் முதல் நாள் சிறப்பு காட்சிகளை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் தி.வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் திரையரங்குகளில் முதல் நாள் சிறப்பு காட்சிகள் உடனடியாக ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும், தமிழக மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து போராடி வரும் தமிழக வாழ்வுரிமை கட்சி திரையரங்குகளில் நடைபெறும் முதல் நாள் சிறப்பு காட்சிகள் குறித்து தீவிரம் கவலை கொள்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் பண்டிகை நாட்களில் அல்லது புதிய திரைப்படங்கள் வெளியாகும் முதல் நாளில் அதிகாலை, காலை சிறப்பு காட்சிகள் எனப்படும் தனி காட்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இது நேரடியாக பொதுமக்களின் வாழ்க்கையில் சுமையையும் ஒழுங்கின்மையையும் உருவாக்குகிறது. ஏன் சிறப்பு காட்சிகள் ரத்து செய்யப்பட வேண்டும் என கேட்டால், அரசு நிர்ணயித்த காட்சி நேரம் மாற்றி அமைக்கப்படுவதோடு டிக்கெட்களின் விலையும் விதிகளை மீறி விற்கப்படுகிறது. சட்ட ஒழுங்கு சீர்குலைவு, அதிகாலை காட்சிகளால் கூட்ட நெரிசல், சண்டை, போக்குவரத்து தடங்கல்கள் மற்றும் விபத்துகள் ஆகியவற்றை ஏற்படுத்துகின்றன. மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதோடு பள்ளி கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை தவிர்க்கும் நிலையும் உள்ளது. சமூகத்துக்கு தீங்கையும் பொதுமக்களுக்கு அன்றாட பயணத்தில் சிரமத்தையும் குடும்பங்களுக்கு பொருளாதார சுமையையும் ஏற்படுத்தும் சிறப்பு காட்சிகள் என்ற பெயரில் சமூக சீர்கேடுகளை அனுமதிக்க முடியாது. எனவே தமிழக அரசு உடனடியாக முதல் நாள் சிறப்பு காட்சிகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்றும், அரசு நிர்ணயித்த காட்சி நேரங்கள் மற்றும் டிக்கெட் விலை கடுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்றும், விதிகளை மீறுபவர்களின் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி வலியுறுத்துகிறது. திரைப்படக்கலை அனுபவமாக இருக்க வேண்டும். அது சில தனியாரின் லாபத்திற்காக மக்களின் மீது திணிக்கப்பட்ட சுமையாக மாறக்கூடாது. எனவே முதல் நாள் சிறப்பு காட்சிகளை உடனடியாக ரத்து செய்ய தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என கூறப்பட்டுள்ளது.